Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் புளி கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சாதாரணமாக கூட்டு வைப்போம், அதில் வந்து இன்றைக்கி புளி ஊற்றி எப்படி கூட்டு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் மோஸ்ட்லி நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆல்ரெடி நான் வீடியோ வந்து கத்திரிக்காய் வறுவல் போட்டிருக்கேன், பொரியல் போட்டிருக்கேன். இப்போ கத்திரிக்காய் புளிக்கூட்டு எப்படி பண்ணேன்னு பார்க்க போகிறேன். இது வந்து நீங்கள் வந்து ஸோ தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வெரைட்டி ரைஸ்லாம் வச்சு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் போல் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும்லாம் அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, அதை கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போது அதோடையே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்தா எப்பயுமே வந்து புளிக்குழம்புக்கும் இல்லை இந்த கூட்டு புளி கூட்டு வைக்கிறதுக்கெலாம் வெந்தயம் சேர்த்தா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரியும் வச்சுருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புளிக்குழம்பு புளிக்கூட்டில் போட்ட உப்பு போட்ட பச்சை மிளகாலாம் சாப்பிடுவாங்க. அதனால வந்து நீங்கள் வேணால் ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கோங்க பெரியவங்களாக இருந்தீங்கன்னா. இப்போது கருவேப்பிலை காஞ்சதுக்கப்புறம் நான் பொடுசாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கட்டும், ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம், நார்மலாக வதங்கட்டும். இப்போது வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இதுலேயே வந்து பொ நான் வந்து மீடியமாக கட் பண்ணியிருக்கேன் வெள்ளைப்பூண்டு, அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் பொடுசாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போது வெள்ளைப்பூண்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு வெள்ளைப்பூண்டு. இதில் வந்து நம்ம பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி வந்து ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். எதனாலனா வந்து இதில் புளி கரைச்சி ஊற்றுறதுனால நான் ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இன்னொன்று வந்து நான் எப்பயுமே கத்திரிக்காய் செய்யும்போது சொல்லுவேன், தக்காளி வதங்கிறதுக்குள்ளே அந்த கத்திரிக்காயை அப்போ மட்டும் கட் பண்ணுங்கள், முன்னாடியே கட் பண்ணி வைக்க வேண்டான்னு. ஏன்னா வந்து கருத்து போயிடும். அதனால வந்து நம்ம எப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் கட் பண்ண ஆரம்பித்தா ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்படியே வந்து கட் பண்ண கட் பண்ண சேர்த்துக்கோங்க இந்த இதில். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி வதங்கி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நான் சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றா கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே அப்படியே சேர்த்துருவேன். ஏன்னா இந்த கட் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சா கருத்து போயிடும். அதனால வந்து கட் பண்ண கட் பண்ண அப்படியே அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து கத்திரிக்காய்க்கு வந்து இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். மிளகாத்தூள் சேர்க்கும் போது கொஞ்சோண்டு தான் உப்பு சேர்ப்பேன். எதனால சொல்கிறேன்னா வந்து நான் குழந்தைங்களுக்கு இப்போ வந்து மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுடுவேன். அதனால வந்து நான் இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். சப்போஸ் வந்து நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வந்து காய் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூள் சேர்க்கும் போது உப்பு மீதி உப்பை சேர்த்துக்கோங்க.
இப்போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். இப்போது கத்திரிக்காய் வேகத்துக்காக மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போது கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ குழந்தைங்களுக்கு கொஞ்சோண்டு எடுத்து வச்சிடலாம் இதில். இப்போது இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் மிளகாத்தூளுக்கு உப்புக்கு தே புளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் புளிக்கரைச்சல் தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து ஓரளவு மீடியமாக சேர்த்துக்கோங்க. இப்போது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நான் இதில் வந்து கொஞ்சோண்டு தான் தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு அந்த தண்ணி புளி தண்ணி ஊற்றுனால அது லைட்டாக வத்துற அளவுக்கு கொஞ்சம் இதாகட்டும், கூட்டு மாதிரி ஆகிற வரைக்கும் வரட்டும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட புளிக்கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், ஓரளவு வற்றி அடியெல்லாம் பிடிக்கலை பாருங்களேன். இப்போ அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. இப்போது இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட புளிக்கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கத்திரிக்காய் புளிக்கூட்டு இது வந்து டூ இன் ஒன்னாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நான் பருப்பு வச்சுருக்கேன். பருப்பு குழம்புக்கு இது வந்து தொட்டுக்கையாகவும் வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பருப்பு சாப்பிடாதவங்க இதை அப்படியே சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வெள்ளை பூண்டுலாம் போட்டு வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து புளி ஊற்றுனதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.